பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, பணம் நம்ம நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அதை சேர்த்து வைக்கணுன்ற எண்ணம் நம்மளுக்கு மேலோங்கணும். நிறைய பேர் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிள்ளைங்க இருக்காங்க, நான் வந்து பிள்ளைங்களுக்காக ஒவ்வொரு 10 10 ரூபாயும் சேர்த்து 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 வச்சேன்னா நான் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, நான் கண்ட சுகம் என்ன, அந்த மாதிரி மைண்ட் செட் இப்போ நிறைய பேர்களுக்கு வந்துடுச்சு, நிறைய மக்களுக்கு வந்துடுச்சு. அந்த மாதிரி எண்ணம் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட பணம் சேராதுமா. ஒரு சிலர் வந்து சொல்லவும் சொல்லுவாங்க, இறைக்கிற கிணறு தாங்க சுரக்கும், தாராளமாக செலவு பண்ணாதான் பணம் நம்ம கையில் வரும் அப்படிம்பாங்க. தாராளமாக செலவு பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பணம் கையில் வர்றதுக்கான வழி இல்லை, கையில் இருக்கிறது கரையறதுக்கான வழி. உங்களுக்கு தாராளமாக வருமானம் வர்றதுக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணீங்க, வேலைகள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம். ஆனால் தாராளமாக செலவு பண்ணுறது, தேவையில்லாத செலவு, லாவிஷ்னஸ் அப்படின்றது, ஆடம்பர செலவு அப்படின்றது என்ன கேட்டால் நான் கண்டிப்பாக வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம் முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் போடணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ஆற்றுல போடுறதே முட்டாள்தனம், இதில் அளந்து வேற போடுறதா அப்படின்ற கமெண்ட் யாராவது கேட்க தான் செய்வாங்க. அப்படி இல்லை, தேவையில்லைன்னு ஒன்று ஆற்றுல தூக்கி போட்டால் கூட நீ அளந்து போடு, அளவுக்கு அதிகமாக போடாத அப்படின்றதுக்கு அர்த்தம் அது. சரிங்களா? அந்த மாதிரி கமெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. தேவையே இல்லாதது தான், ஆனால் அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாது அப்படின்னு மொத்தமாக போட்டுறக்கூடாதான். அது பிற்காலத்துல எதுக்காவது தேவைப்படுமோ அப்படின்னு அளந்து தான் போடணும் அப்படின்ற அர்த்தம். சரி, ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையில்லாத விரயங்கள், மற்றவங்க வந்து நம்மளை பெருமையாக நினைக்கணும், கௌரவமாக நினைக்கணும், மரியாதையாக நினைக்கணும் அப்படின்னு நம்ம ஆடம்பரமாக சில பல விஷயங்கள் செய்வோம். அந்த மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் செய்ய வேண்டாம். இது மொதல் விஷயமா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய வந்து வேஸ்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஒன்றும் இல்லாமல் உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் 2 பேர் தான் இருப்போம். நம்ம சாப்பாடு நிறைய வடிப்போம். அதை ஒரு ஜீவராசிகளுக்கு கொடுத்தாவாது அந்த ஜீவராசிகளை அது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிம்பாங்க. ஜீவராசிகளுக்கும் கொடுக்க மாட்டோம். சாதத்தை போட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படி அப்படியே போட்டுருவோம். மறுநாள் காலைல தூக்கி குப்பையில் போடுவோம். அது வந்து பாருங்க, அந்த மாதிரி விரையும் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அன்னபூரணி தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் வரும். ஸோ அன்னதோஷம் அப்படின்றது வரும். அதுக்கும் மேலே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அன்னலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னலக்ஷ்மிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் அப்படின்னு வந்து அந்த அன்னத்துக்காக நம்ம தடுமாறுற நிலை அப்படின்றது ஏற்படும். மூணாவது விஷயம் வந்து பாருங்கம்மா, சில குடும்பத்தில் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பாத்திரம் தேய்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேப்பை ஃபுல்லும் திறந்து விட்டுருவாங்க, அப்படியே கழுவுவாங்க. இது சில குடும்பத்தில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறத விட என்கிட்டயே வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸு ஒரு கிளாஸு கழுவின்வாமா அப்படின்னா தண்ணி ஃபுல்லும் திறந்து விடுவாங்க, கழுவுவாங்க. நான் சொல்லுவேன், அம்மா தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ண அப்படின்னா, மேம் தண்ணி போய் என்ன மேடம் இருக்குது, தண்ணி தான் ஏகப்பட்ட தண்ணி நம்ம வீட்டில் இருக்கு, அப்புறம் என்ன அப்படிம்பாங்க. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீர் சிந்துனா சீர் சிந்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக தேவையில்லாத தண்ணியை விரயமாக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஜலத்துலேயும் ஜலலக்ஷ்மி அப்படின்றது இருக்கா. ஜலலக்ஷ்மி எந்த வீட்டில் தேவையில்லாமல் விரயம் ஆகுதோ அந்த வீட்டில் பண விரயமும் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம் முன்னோர்கள் நீர் சிந்துனா சீர் சிந்தும் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு சயின்ஸ் இருக்குது, ஒரு மெடிசினல் ஒரு டீப் நாலேஜ் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கும் மேலே ஒரு ஆன்மீக ஒரு சிந்தனையும் இருந்ததுனால தான் இத்துணை விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் இந்த அந்தி சாயிற நேரத்தில் ஒரு 6 மணிக்கு உட்காந்து தலை வாடுறது, எண்ணெய் வைக்கிறது, பேன் வாடுறது, அதுக்கும் மேலே விளக்கு வைக்கிற நேரத்தில் உட்காந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செல்வ செழிப்பு குறையும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தயிர் சாப்பிடக்கூடாது, கீரை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்வ செழிப்பை குறைக்கிறதுக்கான ஒரு ஆயத்திய பணியை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பாருங்கள், இன்னும் நிறைய பேருக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, காலில் வந்து தங்க கொலுசு போட்டுக்கிறது. இன்னும் ஒரு சிலர் நான் பார்க்குறேன், காலில் அழகாக தங்க மெட்டி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி தங்க கொலுசு, தங்க மெட்டி எல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்குது. ஆனால் காலில் போடக்கூடாது. போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம tharithiramத்தை நோக்கி போவோம், நம்மளோட செல்வ செழிப்பு படிப்படியாக படிப்படியாக குறையும் அப்படின்றது 100க்கு 1000% உண்மை. இப்போ இதை நான் சொல்லும்போது கீழே கமெண்ட்டில் போடுவீங்க, கேரளைட்ஸ் எல்லாம் தங்க கொலுசு தான் ரெகுலராக போட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் கெட்டு போயிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குவீங்க. கண்டிப்பாக யாரோ ஒருத்தராவது கமெண்ட் அப்படின்றது போடுவீங்க. ஜென்ரலாக வந்து பாருங்கள், கேரளைட்ஸ் வந்து ஜோதிடமே பார்க்கறது இல்லை, ஜாதகம் அப்படின்றது கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரசன்னம் தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஹாரோஸ்கோப் கிடையாது, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறது கிடையாது. பிரசன்னம், இந்த தேவ பிரசன்னம், மனித பிரசன்னம், அப்படி நிறைய பிரசன்னம் இருக்குது. ஒவ்வொரு தேவதைகளை சித்தி பண்ணி அந்த மாதிரி பிரசன்னம் சொல்கிற ஒரு கஷ்டம் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்களே தவிர, அவங்க வந்து மற்றபடி இந்த கோள்கள்னால வரக்கூடியது அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்கறது அப்படின்றது இருக்குது. இப்போ கேரளைட்ஸ் வந்து பிரசன்னம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நீங்களும் பிரசன்னம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? இல்லையே. நீங்கள் ஜாதகம்னு ஒன்று பார்க்குறீங்க, பொருத்தம் இருக்கா, 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் நல்லா இருக்குது, ரஜு பொருத்தம் இருக்கா அப்படின்னு பல விஷயம் பல பொருத்தம் பார்க்க தானே செய்கிறீங்க. அப்போ ஒன்று வேணும்னா ஒன்று நம்ம இதை எடுத்துக்கிறோம், ஒன்று அவங்களத எடுத்துக்கிறோம் அப்படின்றது எந்த விதத்தில் கரெக்டு கிடையாது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக எதுக்கு வந்து காலில் தங்கம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இடுப்புலேருந்து கால் விரல் வரைக்கும் சனியினோட ஆதிக்கம். ஜோதிடத்தில் ஒரு மனித உடல் எடுத்தா இடுப்புலேருந்து கால் வரைக்கும் சனியினோட ஆதிக்கம், பிறப்புறுப்பு சுக்கிரனோட ஆதிக்கம் இப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. அப்ப சனியினோட ஆதிக்கம் பெற்ற இடத்துல குரு பகவான் சனிக்கு ஒரு ஃபேவரான கிரகமா, நட்பு கிரகமா அப்படின்னா இல்லை, நட்பு கிரகம் கிடையாது. குருவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு.
கோல்டு, சுக்கிரனுக்கு பொண்ணு. அப்ப முக்கியமா குருவுக்கு தான் பொண்ணு, சுக்கிரனுக்கு கூட வெள்ளி தான் உகந்த ஒரு இதுவா இருக்கு, உலோகமா இருக்கு. அப்ப அந்த குருவனோட பொன் கோல்டை கொண்டு போய் நம்ம காலில் போடும்போது அதனால வரக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். ஆக இந்த மாதிரி சில பல விஷயங்கள். அதே மாதிரி பாருங்க, முடி வந்து விரிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. முடி விரிச்சு போடுறது நம்ம ஒரு சில வழிபாடுல முடி விரிச்சு இருக்கிறது இருக்கலாங்க. அதாவது மாதங்கி தாயாரோட வழிபாட்டுல நீங்க இருக்கீங்க, உபாசகரா இருக்கீங்க அப்படின்னா 24 மணி நேரம் கூட முடி விரிச்சு போட்டுக்கோங்க. பரமேஸ்வரனோட உபாசனையில இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈசனை வழிபாடு பண்ணும்போது நிர்மாலயம் எல்லாம் இருக்கு இல்லை, அதுதான் சிவ வழிபாடு. நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கிறீங்க அப்படின்னா கூட சிவ வழிபாடுன்னா கையில காதுல மூக்குல எதுவுமே போடாம 3 பட்டையை மட்டும் போட்டுக்கினா மட்டும் போதும். அது சிவ வழிபாடு, சிவனடியார்களுக்குனே உரிய ஒரு தோற்றம், ஒரு கோலம் அப்படின்லாம். ஆக நீங்க அந்த வழிபாடெல்லாம் இல்லைங்க, நான் சாமானிய ஒரு பிரஜை தான், சாதா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான், நான் பெருசாக வழிபாடுலலாம் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி சில பல விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ பண்ணால் ஒரு மேன்மையான நிலைமை அப்படின்றது வரும். ஃபாலோ பண்ணலை, இது எதையுமே நம்ம செய்யலை அப்படின்னா நம்ம இருக்கிற நிலையிலிருந்து நம்ம கண்டிப்பாக தாழ்வோம், நம்ம வசதியும் வாய்ப்பும் குறையும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லைம்மா.